తిరుమలవాస శ్రీ వెంకటేశ హరి హరి గోవింద. తిరుమలవాస శ్రీ వెంకటేశ హరి హరి.
பெருமான் உம்முடைய எல்லா விருப்பங்களையும் செய்வதற்காக அன்றோ நாம் இங்கே வந்து நிற்கின்றது என்று திருமலையிலே தன் நிலையினை காட்டினான். அத்துடன் இவர் திருவுள்ளத்திலே வந்து இவருக்கு பரபக்தி முதலியவற்றை பிறப்பித்தான் என்கின்றது இந்த திருமொழி. கண்ணார் கடல் சூழ் இலங்கைக்கு இறைவன் தன் தின்னாகம் பிளக்க சரம் செல உய்த்தாய் விண்ணோர் தொழும் வேங்கடமாமலை மேய அண்ணா அடியேன் இடரை களையாயே. சமுத்திரத்தால் சூழப்பட்ட இலங்கை அரசனான ராவணனது வலிமையான உடலை பிளக்கும்படி அம்புகள் எய்தவனே, வானவர் வந்து வணங்கும் திருவேங்கட மாமலை வாழ் அண்ணலே, என் துயரங்களை நீ போக்கியருள வேண்டும் என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. ராவணனை அம்பு எய்து ஸ்ரீராமபிரான் வீழ்த்தியதை பலமுறை நாம் ஏற்கனவே விளக்கியிருக்கின்றோம். அந்த ஸ்ரீராமனே திருவேங்கடமலையில் அருள் புரிகின்றார் என்று கூறும் ஆழ்வார் என் துயரங்களை போக்கியருள வேண்டும் என்று வேண்டுகின்றார். ராவணனை அழித்தது உலக நன்மையின் பொருட்டே ஆகும். சீத்தை ஒரு காரண காரியமாக இதற்கு அமைந்தாள். நம்முடைய துயரங்களுக்கு மூல காரணமாக இருப்பவை கணக்கற்ற பிறவிகளில் சேர்த்து வைத்திருக்கும் பாவமுட்டையே ஆகும். தேவர்களையும் நல்லவர்களையும் காக்க ராவணனை அழித்தது போல் இந்த பாவ மூட்டைகளை ஏதேனும் உபாயம் செய்து ஒழித்துவிடு என்ற பொருளில் ஆழ்வார் இப்படி வேண்டுகின்றார். தன் சுயநலத்திற்காக அவர் அப்படி வேண்டவில்லை. அறியாமை இருளில் சிக்கி வழி தெரியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கும் மனித குலத்திற்காகவே அவர் இப்படியெல்லாம் வேண்டுகின்றார். இலங்கை பதிக்கு அன்று இரையாய அரக்கர் குலம் கெட்டு அவர் மாள கொடிப்புள் திரித்தாய் விலங்கல் குடுமி திருவேங்கடம் மேய அலங்கல் தொழப முடியாய் அருளாயே. இலங்கைக்கு எப்பொழுதும் அரசர்களாய் இருந்த மாலியவான் போன்ற அசுரர்களின் வம்சம் அழிந்து முடியும்படி கருடனை கொடியாகவும் வாகனமாகவும் கொண்டவனே, துளசி மாலையை முடியாக தரித்து உயர்ந்த முகடுகளை உடைய வேங்கடத்தில் உரைகின்ற வேங்கடவா அருள் புரிவாயாக என்று பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது.
இப்பாமாலையிலும் இலங்கை வாழ் அசுரர்களை ஸ்ரீராமபிரான் அழித்ததை ஆழ்வார் எடுத்து காட்டுகின்றார். இந்த செய்திகளையெல்லாம் ஏற்கனவே நாம் சொல்லிவிட்டோம். இலங்கை அசுரர்களை அழித்து உலகத்திற்கு நன்மைகளை செய்தாய், அதேபோல் என் அகத்திலிருந்து கொண்டு என்னை சதா கீழே இழுக்கும் அசுரர்களை அழித்து எனக்கு நல்வழியை அருள்வாயாக என்று ஆழ்வார் வேண்டுகின்றார். அவருக்காக மட்டும் இந்த வேண்டுதலை செய்யவில்லை. இந்த மண்ணுலகில் மனம்போனபடி வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கும் கணக்கற்ற மக்களின் இழி நிலையை கண்டே இப்படி அவர் வேண்டுகின்றார். அசுரரை அழித்த ஸ்ரீராமபிரானே திருவேங்கடத்தில் அருள் புரிகின்றான். அங்கு சென்று உங்கள் துயரங்களை போக்கிக் கொள்ளுங்கள் என்று அவர் வழிகாட்டுகின்றார். நீரார் கடலும் நிலனும் முழுதுண்டு ஏராளம் இளந்தளிர் மேல் துயிலெந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயே ஆரா அமுதே அடியேருக்கு அருளாயே. நீர் நிறைந்த கடலையும் உலகங்களையும் முழுவதுமாக உண்டு அழகிய ஆலம் தளிரிலே கண் வளர்ந்தருளிய என் அப்பனே, செல்வம் நிறைந்த திருமலையில் அருள் புரியும் தேவாமிர்தம் போன்ற இனிமையானவனே, எனக்கு அருள் புரிய வேண்டும். இப்பொருளில் இப்பாசுரம் உள்ளது. ஊழிக்காலத்தில் உலகங்களை உண்டு ஆலிலை மேல் பகவான் குழந்தையாக நித்திரை செய்ததை பலமுறை ஏற்கனவே நாம் விளக்கியிருக்கின்றோம். ஆலிலை மேல் யோக நித்திரை செய்த அந்த பகவானே திருவேங்கடமலையில் எழுந்தருளி அருள் புரிகின்றான். தேவாமிர்தம் போல் இனிமையானவன் என்று வேங்கடமலையானை ஆழ்வார் போற்றுகின்றார். தேவாமிர்தம் சாகா நிலையினை அளிப்பது. திருவேங்கடமலையானை சரண் புகுந்தால் நாமும் சாகா நிலையினை அடைவோம் என்பது உட்கருத்து ஆகும். சாகா நிலை என்று இங்கு சொல்லுவது பிறப்பை ஒழித்து விடுதலாகும். ஆசை என்னும் வித்தை அழித்துவிட்டால் பிறவி என்கின்ற பயிர் வளர முடியாது. அந்த ஆசையை வெல்ல வேண்டுமானால் மகா வல்லவனான பகவானின் அருள் வேண்டும். அத்தகைய அருளைத்தான் ஆழ்வார் வேண்டுகின்றார். தனக்காக மட்டும் அவர் இதனை வேண்டவில்லை. கண்ணிருந்தும் குருடராய், காதிருந்தும் செவிடராய், அறியாமை இருளில் சிக்கித் தடுமாறும் மனிதகுலம் முழுமைக்கும் சேர்த்து அவர் இந்த வேண்டுதலை இப்பாசுரம் மூலம் செய்திருக்கின்றார். உண்டாய் உரிமேல் நறுநெய் அமுதாக கொண்டாய் குரலாய் நிலம் நீரடியாலே விண்தோய் சிகர திருவேங்கடம் மேய அண்டா அடியேனுக்கு அருள் புரிவாயே.
ஆகாயத்தை தொடுமளவு உயர்ந்த மலைச்சிகரங்களை கொண்ட திருவேங்கடமலையில் உறையும் தேவர் தலைவனே, நீ உரிகளில் வைத்த வெண்ணையை அமுதமாக உண்டாய். வாமனனாக வடிவு கொண்டு மண்ணுலகை இரு அடிகளால் அளந்தவனே, எனக்கு நீ அருள் செய்ய வேண்டும் என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. ஆயர்பாடியில் கிருஷ்ணன் வெண்ணெய் உண்டதையும் வாமன வடிவு தாங்கி வந்து திருவிக்கிரமனாய் வளர்ந்து உலகை அளந்ததையும் நாம் பலமுறை பார்த்திருக்கின்றோம். சிறு குழந்தை போல் இருந்து வெண்ணெய் உண்டு பல அசுரர்களை அழித்தாய். அதேபோல் குட்டை வடிவம் தாங்கி மூன்றடி மண் கேட்டு அசுரனை பாதாளத்தில் அழித்து தேவர்களுக்கு நலம் செய்தாய். அதேபோல் ஏதேனும் உபாயத்தை செய்து என் பாவ மூட்டைகளை ஒரு முடிவு கட்டுக என்று ஆழ்வார் வேண்டுகின்றார். தனக்காக மட்டும் அவர் வேங்கடவனை வேண்டவில்லை. பகவானை மறந்து பாவ மூட்டைகளை தன்மேல் அடுக்கிக் கொண்டே இருக்கும் அப்பாவி மனிதர்கள் மீதுள்ள இரக்கத்தால் அவர்களுக்கும் சேர்த்து இப்படி ஆழ்வார் வேண்டுகின்றார். தூணாய் அதனோடு அரியாய் வந்து தோன்றி பேணா உனன் உடலம் பிளந்திட்டாய் சேனார் திருவேங்கடமாமலை மேய கோள்நாகனையாய் குறிக்கொள்ளெனை நீயே. வெறும் தூணிலே நரசிம்மமாய் வெளிப்பட்டு தன்னை இகழ்ந்த இரணியனின் உடலை கிழித்தவனே, மிக உயர்ந்த திருவேங்கடமலையில் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்ட நீ என்னை உன் திருவுள்ளத்தில் எண்ணி அருள் செய்ய வேண்டும். இப்பொருளில் இப்பாசுரம் உள்ளது. உன் பக்தன் பிரகலாதனுக்காக இரணியகசிபுவை கிழித்தாய். அதேபோல் எனக்கும் அருள் செய்ய வேண்டும் என்று எண்ணி ஆட்கொள்வாயாக என்று ஆழ்வார் வேண்டுகின்றார். என் நாராயணன் தூணிலும் இருப்பார், சிறு துரும்பிலும் இருப்பார் என்று பிரகலாதன் சொன்னான். அந்த பக்தனின் சொல்லை மெய்யாக்க தூணில் நரசிம்மமாய் தோன்றி அசுரனை அழித்தாய். உன்னையே சரணாகதியாக கொண்ட என் குற்றங்களையும் துவம்சம் செய்துவிடு என்பது ஆழ்வாரின் உட்கருத்து ஆகும். அடியவர்கள் தவறு செய்ததாக யாராவது சொன்னால் என் அடியவர்கள் அப்படியெல்லாம் செய்ய மாட்டார்கள் என்று பகவான் சொல்வார். குற்றம் நிரூபிக்கப்பட்டு விட்டால் ஆஹா, என்ன அழகாக செய்திருக்கின்றார்கள் என்று அப்பொழுதும் விட்டு கொடுக்காமல் எம்பெருமான் கருணை மழை பொழியக்கூடியவர். அதனால்தான் ஆழ்வார் இப்படி வேண்டுகின்றார். அவரையும் சேர்த்து கோடான கோடி அறியாமை நிறைந்த மனிதர்களுக்காகவும் அவர் வேங்கடமலையானிடம் இந்த வேண்டுதலை இப்பாசுரம் மூலம் வைத்திருக்கின்றார்.